Hi friends, welcome to Thennelli samayal. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடலை நோயிலிருந்து பாதுகாக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் இதை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. மருந்து மாத்திரைக்கு bye bye சொல்லிடலாம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டீ காஃபிக்கு பதிலாக கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியாக சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு ராகி கேழ்வரகு, இது கேப்பன்னு சொல்லுவாங்க, அது ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு நல்ல பொறுமையாக மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு நல்ல பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து செய்கிறதுனால பச்சை ஸ்மெல் இல்லாமல் நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதனால தான் வறுத்துக்கிறோம். ராகியில் பாலை விட டபுள் மடங்கு கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக மூட்டு வலி, கை கால் வலி, முதுகு வலி பிரச்சனை இருக்கவங்க டெய்லி கேழ்வரகு உணவில் சேர்த்துக்கிடும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகை வராமல் தடுக்கும், மலச்சிக்கலை தடுக்கும். நல்லா இந்த அளவுக்கு பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாதிரி நல்ல ஒரு மணம் வரும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மாற்றி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கம்பு, அதையும் இதோடு சேர்த்து பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இதை ஒரு 2 தடவை நல்லா அலசிட்டு ஒரு காட்டன் துணியில் ஒரு 5 நிமிஷம் உணர வச்சிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் கூட நம்ம வறுக்கும்போது மிச்சம் இருக்க ஈரப்பதம்லாம் போயிடும். நான் அப்படி தான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கம்பு உடல் சூட்டை குறைச்சி உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். இது இரத்த சோகை வராமல் தடுக்கும். ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இதில் அதிகமான விட்டமின் தாதுக்கள் இருக்கிறதுனால டெய்லி உணவில் இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா இதுலேருந்து பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வெடித்து வரும், ஒன்று ரெண்டுமா அது வரைக்கும் வெடித்து வர வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதையுமே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிடும் போது அதில் உள்ள எல்லா சத்துக்களுமே நமக்கு அப்படியே கிடைக்கும். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து கூட சேர்த்து செய்யலாம். இதையும் நல்லா கலர் மாறி உளுந்தோட மணம் வரும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இது மாதவிடாய் பிரச்சனையை உளுந்து நல்லா சரி செய்யும். ஹார்மோனுக்கு ரொம்ப நல்லது. அதனால பெண்கள், குறிப்பாக பெண்கள் இந்த ரெசிப்பியை டெய்லி உணவில் எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். ஓரளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதோட ஒரு 5 ஏலக்காய் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கிறேன்.
ஏலக்காய் அப்படியே அரைச்சோன்னா ஒன்றும் பாதியமாக இருக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக லைட்டாக வறுத்துட்டு அரைக்கும்போது நல்ல பவுடர் ஃபார்மில் கிடச்சிடும். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதையும் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒன்றோட அளவுகள் இன்னொன்னோட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறதுனால வறுபடுற டைம் அரைக்கிற டைம் மாறுபடும். அதனால வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ வறுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் தனித்தனியாக சேர்த்துட்டு நல்ல பவுடர் ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகளோ நொர நொரப்போ இருக்கக்கூடாது. நல்லா இந்த பக்குவத்தில், நல்ல மாவு பக்குவத்தில் நல்ல ஒரு பவுடர் ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கத நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஏன்னா தனித்தனியாக தான் நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கிறோம், எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலை. நீங்கள் மொத்தமாக செய்கிறதா இருந்தாலுமே தனித்தனியாக வறுத்துட்டு மொத்தமாக மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். இந்த மாவு ஒரு மாதம் வெளியே இருந்தாலும் கெட்டு போகாது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹார்லிக்ஸ், பூஸ்ட் எதுவுமே தேவையில்ல. இந்த ஒரு பொடி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாலே கூழுக்கு, கஞ்சிக்கு, டீ காஃபிக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம தனித்தனியாக வறுத்து அரைச்ச எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு மாவு நல்லா கலந்துக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவுலேருந்து ஒரு கப்பு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். மிச்சத்தை எல்லாத்தையுமே ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஒரு மாதம் ஆனாலுமே கெட்டு போகாது. இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக கூட செஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்க மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு எந்த கப்பில் எந்த டம்ளரில் நீங்கள் மாவு எடுக்கீங்களோ அதே கப்புக்கு இல்லை அதே டம்ளருக்கு 7 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. லிட்டரில் சொல்லணும்னா ஒரு 1.25 லிட்டரு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கையை வச்சு இல்லை விஸ்கை வச்சு எதுனாலும் கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஒரே மாவை யூஸ் பண்ணி ரெண்டு விதமாக நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு மெத்தட் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு மாவு தண்ணியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா பொறுமையாக கலந்து எடுத்துக்கோங்க. வறுத்துக்கிறதுனால பச்சை ஸ்மெல் எதுவுமே இருக்காது, நல்ல டேஸ்ட் இருக்கும். கொதிக்கும் போதே நல்ல ஒரு ஸ்மெல்லும் இருக்கும்.
நல்லா இந்த மாதிரி காய்ச்சிக்கோங்க. இந்த பக்குவத்தில் இருக்குது. இப்போ பொறுமையாக காய்ச்சி எடுக்கும்போது கொஞ்சம் கட்டியான பதத்தில் வரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது கேழ்வரகு, கம்பு, உளுந்து இதோட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் பச்சை பயிரும் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. அது சேர்க்குறதுனால நல்ல சத்தானதும் கூட நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நல்லா இது போல் கொஞ்சம் கட்டியான பதத்தில் இருக்குது. இது இன்னும் கொதிக்கும்போது இன்னும் கொஞ்சம் கட்டியாகும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எதுவுமே சேர்க்கலை. 1:7 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா இது போல் நல்லா தர தர தரன்னு கொதித்து வரணும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு இல்லை, நம்ம வறுத்துருக்கிறதுனால கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சாலே போதும். இந்த மாவு வந்து சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதனால கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்து இந்த கூழை செஞ்சுக்கோங்க. நல்லா இது போல் கொதிச்சு வரும். இது அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தேங்காவை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பூ மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த பக்குவத்தில் வந்துடும். இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. தேங்காய் வேண்டான்னு நினைக்கவங்க தேங்காய்க்கு பதிலாக தேங்காய் பால் கூட ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதோட இனிப்பு கலந்து தான் செய்கிறேன். அதனால் ஒரு 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி, பனங்கல்கண்டு எது உங்கள்கிட்ட இருக்கோ எது உங்களுக்கு விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லை இனிப்பு வேண்டாம்னு நினைக்கவங்க தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, மல்லி இலை, கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி இதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு அதை அப்படியே காரமாக கூட உப்பு கஞ்சியாக கூட நீங்கள் குடிக்கலாம். நான் இனிப்பு மட்டும்தான் சேர்த்து செய்கிறேன். இது காலையில் டெய்லி காலையில் ஒரு டம்ளர் குடிக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டீ காஃபின் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு விதமாக இதே மாவில் ரெண்டு விதமாக செஞ்சு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தட் இதுதான். இந்த பக்குவத்தில் தான் இருக்கும். இது போல் ஆளுக்கு ஒரு டம்ளர் வச்சு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் எடுத்த அளவு ஒரு கப் அளவுக்கு கரெக்டாக 5 கப்பு போல் கிடச்சது. உங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி எடுத்துக்கோங்க. 5 பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக செகண்ட் மெத்தட், ஒரு டம்ளர் பால் எடுத்து நல்லா இது போல் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நல்லா தர தரன்னு கொதித்து வரணும்.
இப்போ பால் நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் ஒரு கப்பு இல்லைன்னா ஒரு டம்ளரில் இனிப்புக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறேன். பனங்கல்கண்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவு போதுமானதாக இருக்கும். இனிப்பு உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்க பாலை இதில் ஊற்றிட்டு நல்லா ஆற்றணும். நல்லா முறை பொங்கி வர வரைக்கும் ஆற்றுனா இதோட டேஸ்ட்டு ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்கும். பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கூட தோற்று போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். காலையில் பால் குடிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த பவுடரை மொத்தமாக அரைச்சி வச்சுட்டு அவங்களுக்கு இந்த மெத்தடில் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இந்த கஞ்சி குடிக்கலாம். இல்லைனா ஈவினிங் ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு இது ரெண்டு கஞ்சியில் எதுனாலும் செஞ்சு கொடுத்தாலும் அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மருந்து மாத்திரையே தேவைப்படாது, பூஸ்ட் ஹார்லிக்ஸே தேவைப்படாது. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எது உங்களுக்கு பிடிச்சிருந்தது, எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ் எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Thennelli Samayalai subscribe பண்ணிக்கோங்க. Thank you friends.